தேர்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. மஞ்சரியோட eviction ப்ரமோ தான் அது. உங்களுக்கெல்லாம் இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், மஞ்சரி வந்து ஆல்ரெடி எவிக்ட் ஆயாச்சு. ஸோ அதுதான் அவருக்கு சொல்கிறாரு, இனிமேல் யார் எவிக்ட் ஆனாலும் அது உங்களுக்கு வெற்றின்னு நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா விஜய் சேதுபதி சார் எப்பயுமே மஞ்சரியோட கேம் பிளேயை நல்லா அப்ரிஷியேட் பண்ணுவார். அவங்க அந்த பாயிண்ட்ஸை ஒரு ஒரு வீக்கெண்டும் எடுத்து வைக்கிற விதம் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறது. நானே ஏதாவது லைவ் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா மஞ்சரியை வந்து மஞ்சரியும் முத்துக்குமரனும் அந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அதை போட்டு கேட்பேன். அப்போ தான் கிளியராக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும்னு. ஸோ அந்த மாதிரி நல்லா பேசி எல்லாம் விளையாண்டுருக்காங்க. இப்போ ஜாக்லினும் மஞ்சரியும் தான் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. லாஸ்ட் வீக் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. இப்போ மஞ்சரி எவிக்ட் ஆகிறதுனால ஜாக் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆவாங்க. இப்போ இந்த விஷயம் இந்த ப்ரொமோலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகி பார்க்குறாங்க அந்த நேமை. ஸோ கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகிடுவாங்க. அது வந்து அதுக்காக மணி பாக்ஸ் எடுக்கிற லெவலுக்கெல்லாம் கண்டிப்பாக போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஷுவர் ஷாட் ஃபைனலிஸ்ட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கணுங்கிறது நிறைய பேர்த்தோட கனவு. அதை விட்டு கொடுத்துட்டு மணி பாக்ஸ் எடுக்கிற லெவலுக்கு போக மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ முத்துக்குமாரனும் யோசிச்சு பார்ப்பாரு. ஏன்னா அவங்க கேங்லேருந்து ஒருத்தர் போகிறாங்க. அண்ட் நேத்திக்கு அவருக்கு ஒரு சின்ன ரோஸ்ட் வேறு கிடச்சிருக்கு. ஸோ டெஃபினட்டாக தன்னோட கேம் பிளே பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாரு. நம்ம ஏதோ கொஞ்சம் சரி பண்ணணுமோ அப்படின்னு யோசிப்பார். அண்ட் மஞ்சரிக்கு எகெயின்ஸ்டாக இருந்த சௌந்தர்யா பவித்ராவுக்கு இது கொஞ்சம் ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து அவங்களோட கேம் பிளே இன்னும் அப்படியே அதே மாதிரி கண்டினியூ பண்ணுவாங்க. என்ன விளையாண்டாங்களோ அதே கண்டினியூ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மஞ்சரியோட eviction கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸ் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்கும். மற்றவங்க எல்லோரும் விளையாடலன்னு தெரியும். மஞ்சரி வந்து நல்லா இறங்கி ஆடுற ஆளு, தப்போ ரைட்டோ இறங்கி அடிச்சிருவாங்க. ஸோ அவங்க எவிக்ட் ஆகி போகிறது வந்து உண்மையிலே நம்மளோட கேம் பிளே சேஞ்ச் பண்ணணும்னு நினப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.